வேற ஒரு பெர்சன் டிஸ்கோட் பண்ணக்கூடிய ஒரு கேஸ் பண்ணலை ஆத்தென்டிகேஷன் மூலமா லெகட்ரோடா பண்ணிச்சுங்கறதுக்கு டிவிட்டுக்கு நான் ஆதர்வைச்சாக ஒரு விசேஷதாவா गोष्ट நடக்குது அக்ரோனிக்சா வேறே உருவமா அக்ரோனிக்சா டெக்ட்ரான் முடிஞ்சதுக்கு அப்புறமா ஆரேக்குள்ள அந்த அந்த இந்த அந்த வெர்ஷன் டிஸ்ட்ரோவா

മു നൈതിക ബാധ്യത വഹിച്ചി നീ ശരാകുദ്ദേശ കൊറഞ്ഞ് പരിശ്രമിച്ചു പടവ ദ അധികാര

நியது ஆடைய కన్నతోనే కొనసాగించడం చాలా స్పష్టంగా ఇచ్చా అది ఇచ్చినప్పుడు వాడంటే లేకపోతే పంచాయతీ ఆఫీసులు నిలబడి సచివాలయమే పదమూడు మందిలో ఉన్నారు ఒక్కొక్క యాభై నలభై ఐదు యాభై ఈ నలభై ఒక సైకో అడ్డు ఎవరైతే